இந்த சீசனுக்கு முன்னாடி ட்ரோஃபி இந்தந்த டீம்லாம் ஜெயிப்பாங்க, இந்த டீம்லாம் பிளே ஆஃபுக்கு போகும் அப்படின்னு அந்தந்த டீம் மேலே நம்ம எல்லோரும் ப்ரிடிக்ட் பண்ணும்போது இந்த டீமு இந்த தடவை முந்நூறு ரன் அடிப்பாங்க, கண்டிப்பாக ஒரு முந்நூறு ரனுக்கு மேலே ரெண்டு தடவை அடிப்பாங்க அப்படின்னு எஸ்ஆர்ஹெச் மேலே மட்டும் எல்லோரும் பந்தயம் கட்டினாங்க, எல்லோரும் ப்ரிடிக்ட் பண்ணாங்க. ஆனால் போகிற போக பார்த்தா அவங்களால ஒரு இரநூறே தொட முடியாதுங்கிற போல் இப்போ ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ சொல்லிக்கிற மாதிரி இல்லை. அதுக்கு காரணம் அந்த அப்ரோச்சா இல்லை அந்த அப்ரோச் அவங்க மாற்றி ஆகணுமா, என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நான் என்னோடய ஒப்பீனியன்ஸ் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதை பற்றி பேச போகிறோம். பட் KKR வந்து ஒரு ஆர்சிபி கிட்ட ஹோமில் படுபங்கமாக அடி வாங்கினாங்க. ஆனால் இன்றைக்கி ஒரு ஒரு மேட்ச் ஒன்று ஆடினாங்க, நல்லா இருந்துச்சு. இந்த மேட்ச்சில் கிடைச்ச விக்ட்ரி அப்படிங்கிறது அவங்க நல்லாவே பூஸ்ட் பண்ணும். ஓவரால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேட்டிங்கில், ஃபீல்டிங்கில், பவுலிங்கில் எல்லாமே நல்லா பண்ணியிருக்கிறாங்கிறதுனால சி கண்டிப்பாக அவங்கள கம்பேக்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா ஒரு மும்பை இந்தியன்ஸுக்கு நம்ம சொல்கிறோம், பட் இவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பேக். நூற்றி பதினாறு ஆல் அவுட்டு அடி, பெரிய அடி மும்பை இந்தியன்ஸ்க்கு அகேன்ஸ்ட் அண்ட் மும்பையில் அப்படியே இங்கே பார்க்கும்பொழுது ஒரு இரநூறு ப்ளஸ் அடிக்கிறாங்க. தென் இங்கே வந்து எண்பது ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணுறாங்க. ஸோ நிறைய விஷயம் பேசுவோம் KKR பற்றியும் sunrisers hyderabad பற்றியும். அதுக்கு முன்னாடி இந்த ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கிரிக்கானந்தாவும் டெக்கத்லானும் சேர்ந்து ஒரு மேட்சுக்கு முன்னாடி நம்ம ப்ரிவியூவில் கேள்விகளை கேட்டு பரிசுகளை வழங்கிக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இந்த மேட்ச்சில் நான் கேட்ட கேள்விகள், இந்த மேட்ச்சில் யார் ஜெயிப்பா, யார் அதிக ரன் அடிப்பா, நிறைய கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. பட் ஆச்சரியமான விஷயம் என்னன்னா venkatesh iyer நிறைய பேர் பிக் பண்ணிட்டாங்க. அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா விராட் அப்படிங்கிறவர், கிரண், அப்புறம் ஃபன் சேனலு, நிதிஷ், அப்புறம் சுதர்சனன், ஹரிங்கிறவங்க நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து வெற்றி பெறலாலும் வெற்றிக்கு பக்கத்தில் வந்திருக்கிறீங்க. கண்டிப்பாக இந்த ஒரு ஐம்பது நாளில் ஏதாவது ஒரு புள்ளியில் கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. ஆனால் இன்றைக்கி ஜெயிக்க போகிறது யார் அப்படின்னா ஹரி ஸ்டாக் ஹரி பிரபு அப்படிங்கிறவர் தான் இன்றைய தினத்தோட வெற்றியாளர். ஹரி, எனக்கு இன்ஸ்டாகிராமில் வந்து டிஎம் பண்ணுங்கள், நான் தான் இந்த KKR vs srh மேட்சோட வின்னர் அப்படின்னு நீங்கள் இன்ட்ரோடியூஸ் ஆனீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம பேசிப்போம். பட் திரும்பவும் சொல்கிற கலந்துக்கிற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி. நம்ம இப்போ ரிவ்யூக்குள்ளே போகலாம்.
ஓவருக்கு ஆறு பால் தான், ஆனால் நோ பால் போட்டால் ஏழு பால்.
போடு ஐபிஎல் பாப்பியா?
ஜெய் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் டிராகனில் கொல்கத்தா ஈடன் கார்டன்ஸில் நடந்து முடிஞ்ச Kolkata Knight Riders versus Sunrisers Hyderabad மேட்சோட அனாலிசிஸ் இந்த ஸ்பெஷல் CricAnandha ஷோவில் பார்க்க வந்திருக்கிறீங்க. Giveaway sponsor Decathlon. So Decathlon எப்படி அப்படின்னா இன்றைக்கி ஒரு செம்மையான ஒரு சூற ஒரு கம்பேக் ஒன்று கொடுத்தாங்களா கொடூரமாக. ஸோ அந்த மாதிரி நீங்கள் டெக்கத்லானில் பொருள் வாங்கினீங்கன்னா சூரத்தனமாக கொடூரமாக சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ரிவ்யூ பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பிச்செல்லாம் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு பிச் ரிப்போர்ட் என்ன சொன்னாங்க, இது ட்ரையாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ட்ரையாக இருக்கனால நல்ல ஒரு பேட்டிங் ட்ராக் தான். இவர் அதாவது பேட் கமின்ஸ் என்ன நினச்சாரு, ட்ரையாக இருக்குது, ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் எடுத்துருவோம், அந்த அந்த நியூ பால்லாம் வச்சு அவங்களை விக்கெட் எடுத்துட்டோம், காலி பண்ணோன்னா நம்ம சேஸ் பண்ணலாம் ஒரு சின்ன ஸ்கோர் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணு சொல்லிட்டு. பட் ரஹானே சரியாக என்ன பண்ணார், ஸ்பென்சர் ஜான்சனை உட்கார வச்சுட்டு எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பின்னரை உள்ளே கொண்டு வந்தார். அது இன்றைக்கி பயன்படுத்தணுங்கிற அவசியமே அவங்களுக்கு இல்லை. பட் இன்றைக்கி இன்னிங்ஸ் ஆரம்பிக்கும் போது ஒன்று நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா டீகாக்கும் அவுட்டு, அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா உடனே சுனில் நாராயண் அவுட்டு. எஸ்ஆர்ஹெச் அவங்க டாமினன்ஸ் ஆரம்பிக்க போகிறாங்க. ஏன்னா நம்ம ப்ரிவியூவில் பேசியிருந்திருப்போம்ல, ஆமாம் எஸ்ஆர்ஹெச்ல பவுலிங் பிரச்சனை இருக்குது, ஆனால் பேட்டிங் நல்லா பண்ணுவாங்கன்னு. ஆனால் இங்கே தான் வந்து ட்விஸ்ட்டு, செம்ம ட்விஸ்ட்டு கொடுத்து நீங்கள் ஆடினாங்க. ஏன்னா கம்பேக்கில் ஒரு செம்மையான ஒரு கம்பேக். ஆமாம், இந்த ஐபிஎல்ல கேகேஆரோட கம்பேக்கு, ஆனால் இந்த மேட்ச்சில் கேகேஆரோட கம்பேக்கு, அவங்களோட பேட்டர்ஸோட கம்பேக்கு, ப்ளஸ் ஒரு வெங்கடேஷ் ஐயரோட கம்பேக்கு, ரின்கு சிங்கோட கம்பேக்கு, இதில் வந்து ரஹானேவோட கன்சிஸ்டன்சி, ரகுவன்ஷோட கன்சிஸ்டன்சி. சி எஸ்ஆர்ஹெச் பொறுத்த வரைக்கும் எனக்கு ரெண்டு மூணு டீம்ஸ் அவங்கள பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு. ஃபஸ்ட்டு இங்கிலாந்து டெஸ்ட் டீமும் சரி, டெஸ்ட் டீம் தான் ஆக்சுவலி இங்கிலாண்டோட டெஸ்ட் டீம் பேஸ்பால் டீம் அவங்க. அதுக்கப்புறம் எனக்கு பஞ்சாப் கிங்ஸ் இப்போ இல்லை, இதுக்கு முந்தின ஒரு பஞ்சாப் கிங்ஸ் இருந்தாங்களே, இந்த டீம் மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது. இப்போ போன மேட்ச்சில் இப்போ ஆர்சிபி வந்து ஆடினாங்க அவங்களோட ஹோம் கிரவுண்டில். சரி, விக்கெட் அப்படி இருந்தது, அவங்க ஒரு மாதிரி அக்ரெசிவாக எல்லா பாலும் அவங்க ஆடணும்னு போனாங்க. ஆனால் இங்கே சொல்லிட்டார் எஸ்ஆர்ஹெச் கேப்டன் பேட் கமின்ஸ் சொல்லிட்டாரு, நாங்கள் வெரி ஃபஸ்ட் பால்லேருந்து அடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போது இந்த மேட்ச் விடுங்களேன், இப்போ அடுத்த மேட்ச்சு இதே மாதிரி அடிக்க போகிறாங்கன்னா அவங்க யாருது எப்படி தெரியுமா இருக்குது? நான் என்ன சொல்லியிருக்கேன், தினேஷ் கார்த்திக் வந்து நாங்களாம் இம்பாக்ட் பிளேயர்ஸு, எங்களுக்கு ஒரு அஞ்சாறு பால் தான் கிடைக்கும், ஒரு பத்து பால் தான் கிடைக்கும், அந்த பத்து பால் நாங்கள் எவ்வளோ ஸ்கோர் பண்ணுறோங்கிறதா இருக்குது. அப்படின்னா வரவங்க எல்லாருமே இந்த பத்து பத்து பால் பால் தான் ஆடுவாங்க. பத்து பத்து பாலில் வந்து ஒன்று, அதான் தினேஷ் கார்த்திக் இன்னொன்று சொல்லுவார், நாங்கள் டக் அவுட்டும் ஆகலாம், இல்லை எங்களால் வந்து ஒரு ஒரு நாலஞ்சு பாலில் ஒரு இருபது ரன்னு இருபத்தி ரெண்டு ரன் கூட அடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு போவார். ஸோ எப்போ அப்படின்னா இதில் இருக்கிறவங்க ஒன்று ஜீரோவில் அவுட் ஆகலாம், இல்லை அடுத்த அஞ்சு பாலில் அவுட் ஆகலாம், இல்லை இதுக்கு இடைப்பட்ட பந்துகள் அவுட் ஆகும்பொழுது ஓவரால் இருபது ஓவர் பிடிக்கிறதுக்கு ஆள் இருக்காது. ஸ்கோரும் முக்கி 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 போனால் எவ்வளோ வரும், பெருசாக வரவே வராது. பவுலர்ஸுக்கு நீங்கள் டா பவுலர்ஸுகளுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டார்கெட் கொடுக்க மாட்டீங்க. ஸோ எஸ்ஆர்ஹெச் பொறுத்த வரைக்கும் சரி இவர் அடிக்கவே ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு இடத்துல நின்று பொறுமையாக எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு ஒன்று வந்துச்சுன்னா அப்போது திரும்ப அவங்க பேக் அடிக்கிறாங்கன்னு தான் அர்த்தம். ஆனால் எது நல்லதோ அது பண்ணலாம் சொல்லியாச்சு, அது அப்படியே கம்ப் அப்படியே போகணும்லாம் கிடையாது. இப்போவும் இல்லை, அது யூட்டன் கிடையாது. இந்த ரோட்டில் இந்த ஸ்பீடில் போனால் சரி அப்படின்னு இருக்கும்ல. ஸோ அப்படி பண்ணால் நல்லாயிருக்கும். சேசிங்கில் பிரச்சனை இல்லை, ஃபஸ்ட் இன்னிங்ஸ்லேருந்தே அது இருந்துச்சு. யோசிச்சு பார்த்தீங்கன்னா நரேனையும் ஏர்லியாக காலி பண்ணியாச்சு, டீகாக்கும் ஏர்லியாக காலி பண்ணியாச்சு. இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும்? ரஹானே ரஹானே வந்து ஏன்னா ஒரு நூற்றி அறுபது நூற்றி எழுபது ஸ்ட்ரைக் ரேட் எண்பது ஸ்ட்ரைக் ரேட்டில் அவர் ஆடுவார். அவர் ரெண்டு மூணு புல்லுலாம் அடித்தார், ஒரு ஷமியை கமின்ஸ்லாம் அவர் அடித்தார். அவர்கிட்ட பார்ட்னர்ஷிப் போகிறோம். ஆனால் ரன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப குயிக்காக வராது. ஆவரேஜாக ஸ்ட்ரைக் ரேட்டும் ஆல்மோஸ்ட் பெருசாக வித்தியாசம் இல்லாத அளவுக்கு தான் அவர் இருக்கும். பட் இன்னொரு பக்கம் ரகுவன்ஷியுமே எப்படின்னா ஒரு ஒரு மாதிரி டப்பு டப்பு டப்புன்னு அடிக்கிறவெல்லாம் இல்லை, அடிப்பார் அடிப்பார் அடிச்சுட்டே இருப்பார், நல்லா டெக்னிக்கலாக ஆடுவார். ஒரு கில்லும் சூரியகுமார் அதோட டெக்னிக்கை நீங்கள் அவர்கிட்ட பார்க்க முடியும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஆடுறது இவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா கடைசியாக ஒரு நாலு ஓவர் இது வரைக்கும் venkatesh iyer இந்த ஐபிஎல்ல சரியாக விளையாடலை, ரின்கு சிங் கிட்டத்தட்ட சையது முஸ்தாக் ட்ரோஃபிலேருந்து சரியாக விளையாடலை. அந்த கடைசி நாலு ஓவர் சிம்ரஜித் சிங்கோட ஸ்லோ ரன்ஸ் எல்லாமே அடி விழுந்துச்சு. அதுக்கப்புறம் ஹர்ஷல் பட்டேலோட ஸ்லோ ரன்ஸ் எல்லாமே அடி விழுந்தது.
இவங்க என்ன பண்ணாங்க, நிறைய ஷார்ட் ஷார்ட்டாக போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவுட் சைட் ஆஃப் பால் போடுறாங்களா, ஃபீல்டர்ஸை உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. ஷார்ட்டாக போடுறாங்களா, அப்போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஃபீல்டரும் உள்ளே தான் இருந்தாங்க. ஸோ கிட்டத்தட்ட நான் ஒன்று சொல்லணும்னா அந்த மிட் ஆன் மிட் ஆஃப்லாமே ஒரு பேட் கமின்ஸ் வெளியே வைக்கவே இல்லை. நிறைய கேப் இருந்து நிறைய கேப்பை பார்த்து அடித்தாங்க ஒரு பக்கம் கேகேஆரோட பேட்டர்ஸ். பட் அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்ட் செட்டுக்குமான பவுலிங் எக்ஸிக்யூஷன் எனக்கு எங்கேயுமே பெருசாக பார்த்த மாதிரி எனக்கு தெரியல. எஸ்பெஷலி இந்த கடைசி நாலு ஓவர் சிம்ரஜித் சிங் பற்றி பேட் கமின்ஸ் ஸோ முன்னாடி நிறைய பேசியிருந்தார் அவரோட அவரோட இந்த ஐபிஎல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. ஆனால் அதுக்கப்புறம் சிம்ரஜித் சிங்கோட பெர்ஃபார்மன்ஸ் இப்போ பார்க்கும்போது உரிச்சு கட்டுறாங்க. ஸ்லோயர்ஸ்லாம் பார்த்து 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 அடிக்கிறாங்க, குயிக்காக போட்டாலும் அடிக்கிறாங்க. ஸோ டோட்டலாக டெமாலிஷ் பண்ணுறாங்க. ஒரு நட்ராஜன் இல்லாதது இந்த டெத் ஓவர்ஸில் எவ்வளோ பிரச்சனை அப்படிங்கிறது தெரியுது. ஒரு கட்டத்தில் சிம்ரஜித் சிங்கே ஃப்ரஸ்ட்ரேட் ஆனார். ஒரு பக்கம் பேட் கமின்ஸ், நான் சொல்லியிருக்கிறேன் ஐபிஎல்ல பேட் கமின்ஸ் ரன்களை வாரி வழங்கிக்கிட்டு இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அகைன் அதையே பண்ணார். ஹர்ஷல் பட்டேல் போடும்போது எப்படின்னா ஒரு பயம் இருக்கும். ஒன்று வெளில ஒரு மாதிரி ஃபுல் டாஸாக திருவி விடுவார், அந்த பால் வந்து பிச் பிச்சாகாமல் வெளியில் போகும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது பின்னாடி ஃபைவ் தேர்ட் மேலே பிச்சுக்கிட்டு போகும். ஹர்ஷல் பட்டேலோட பால் இது ரெகுலராக நடக்கிறது தான். ஸோ கிட்டத்தட்ட வெங்கடேஷ் ஐயரும் ரிங்கு சிங்கும் ரொம்ப நாள் கழிச்சு அவங்க பேட்லேருந்து நல்லா பட்டு கேம் அப்படியே எஸ்ஆர்ஹெச் பக்கத்துலேருந்து பிடிங்கிட்டு வந்தாச்சு. ஃபீல்டிங் சுத்தமாக ஒத்துழைப்பே இல்லை. கேச்சஸ் தாண்டி நிறைய பவுண்டரிஸ் விட்டாங்க. அப்புறம் அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா பவுலிங்கு பவுலிங்கும் வந்து இல்லைங்க, சுத்தமாகவே சரியில்லை. அடுத்தது பேட்டிங்க்கு வரும்பொழுது டிராஃபிசெட் இந்த ஒரு யாரோ ரன்னு சேஸ் பண்ணுறாரு, ஃபஸ்ட்டு பாலே அடித்தார். திரும்ப வைபவ் அரோராவோட வெளியில் போட்ட பாலை தூக்கி அடிக்க நினைச்சாரு கவர்ஸுக்கு மேலே. ஆனால் பால் நூற்றி முப்பத்தி ரெண்டு கேபிஹெச்சில் போட்டார், ஸ்பீடை கம்மி பண்ணார்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே அவுட் ஆனாரா. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அபிஷேக் சர்மாவுக்கு venkatesh iyer ஸ்லிப்பில் எடுத்த கேட்ச் ஒன்று ஹர்ஷித் ராணாவோட பவுலிங்கில். உடனே அடுத்த ஓவர்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இஷான் கிருஷ்ணனுக்கு ரஹானே பிடிச்ச சூப்பரான கேட்ச். பவர் பிளேயில் ஒம்பது ரன்னுக்கு மூணு விக்கெட் முடிஞ்சாச்சு. இதுக்கப்புறம் அதே பவர் பிளேயில் வந்து நிதிஷ்குமார் ரெட்டியோட ரெட்டியை வந்து ரசூல் விட்டார். அதை எடுத்திருந்தாருன்னா அங்கேயே மேட்ச் முடிஞ்சிருக்கும். ஆனால் திரும்ப விட்ட கேட்சை ரசூல் வந்து விக்கெட் மூலமாக எடுத்து கொடுத்தாரு. அழகாக லாங்கால் நிற்க வச்சு விக்கெட் எடுத்தார். நாலு விக்கெட் இங்கே முடிஞ்சிருச்சு. அதுவும் பவர் பிளேக்குள்ளேயே அந்த நாலாவது விக்கெட் விழுந்திருக்க வேண்டியது. அதுக்கப்புறம் அடுத்து பவர் பிளேக்கு அப்புறம் உடனே விழுந்துச்சு. கமிந்து மெண்டிஸ் இப்படி ஒரு மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கும் போதே அடுத்து அவரோட விக்கெட்டையும் நரேன் வந்து ஒரு பிரேக்குக்கு அப்புறம் ஷார்ட்டாக போட்டு எடுத்தார். அப்புறம் அனிகேத் வர்மாவும் அழகாக அப்படியே டீப்பில் கேட்ச் கொடுத்துட்டு போனார் வருண் சக்கரவர்த்தியோட ஓவரில் நினைக்கிறேன். அடுத்து கிளாஸின்னும் அப்படியே ஈஸியாக கேட்ச் கொடுத்துட்டு போனார். முடிச்சுங்க பவர் பிளேலே அது ஒரு மூணு விக்கெட் எடுத்தோடனே முடிஞ்சு. பவர் பிளேயில் விக்கெட் விடுறாங்க, பவர் பிளேயில் வந்து ஒரு ஐம்பது ரனுக்கு குறைவாக அடிக்கிறாங்கனாலே அவங்க தோற்றுருவாங்க. எஸ்பெஷலி சேசிங்லலாம் சொல்லவே தேவையில்லை, அங்கேயே முடிஞ்சிருச்சு. சார் நெட் ரன் ரேட்டுக்காக ஆடுவாங்கன்னு பார்க்கும்போது நெட் ரன் ரேட்டுக்காக ஆடவும் இல்லை. முன்ன எஸ்ஆர்ஹெச் கேம்னா ஒரு மாதிரி சிக்ஸ் ஃபோர் அடிச்சுன்னா ஒரு போர் அடிப்பாங்க, இல்லை சிக்ஸ் ஃபோர் அடிச்சுன்னா அவங்கள முழிப்பில் வச்சுருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி அவங்களோட மேட்ச் அப்படின்னாலே எஸ்ஆர்ஹெச்சோட கேம் அப்படின்னாலே ஒன்று பவர் பிளேயர் ரெண்டு மூணு விக்கெட் போயிடுது. இல்லை அப்படின்னா இல்லை இல்லைனா இல்லைனா அவ்வளோதான். அவங்களால இந்த ப அடிக்கிறாங்க இல்லை அவுட் ஆகிறாங்கன்னு இல்லை, அவுட்டு மட்டும்தான் ஆகிட்டே இருக்கிறாங்க எஸ்ஆர்ஹெச் பொறுத்த வரைக்கும். ஆனால் கேகேஆரில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்லோயர் ரன்ஸ் ஒர்க் அவுட் ஆகி இருந்துச்சு. ஹர்ஷித் ராணா வந்து ஒரு மாதிரி ஸ்லோயர் ரன் இப்போ ரொம்ப நிறையா போடுறாரு, ரொம்ப நல்லா போடுறாரு அப்படின்னா அது காரணம் மேபி பிராவோவாக இருக்கலாம், மென்டார். ஸோ அவர்கிட்டேருந்து கற்றுந்துருக்கலாம். நல்லா நெயில் பண்ணுறாரு. கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது போட்டு திடீர்னு ஒருத்தர் நூற்றி முப்பதுலாம் போடும்போது பால் சூப்பராக கட் ஆகுது. ஒரு ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, பேட்ஸ்மேன் நில குலையிறாங்க. பேட் கமின்ஸ்லாம் குயிக்காக வர நினச்சிட்டு ஒரு மாதிரி நில குலையிறாரு. இதெல்லாம் பார்க்க முடியுது. ஸோ ஒரு பக்கம் ஒரு பக்கம் ஹர்ஷித் ராணா ஒரு பக்கம்னா வைபவ் அரோராவும் அந்த ஸ்லோயர் ரன்ஸ் நல்லா நெயில் பண்ணுறாரு. ஸோ பிராவோட இம்பாக்ட் அப்படிங்கிறது ஸோ கிளியராக தெரியுது. எண்பது ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் KKR இந்த அளவுக்கு டாமினேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எஸ்ஆர்ஹெச் பொறுத்த வரைக்கும் மேலே டாப் த்ரீ இருக்காங்க, ட்ராப்லாம் பண்ண முடியாது. இந்த சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா sunrisers hyderabad டீமோட பேட்டிங் ஆர்டர் பெருசாக ஜொலிக்கவே இல்லை. என்ன சொல்கிறது, எல்லாரும் பொறுமையாக ஆட சொல்லுவீங்க, பட் அவங்க அவங்க இதுதான் எங்களோட அப்ரோச் அப்படின்னு போகிறாங்க. ஸோ அதை நம்பி போகிறாங்க. அதை நம்பி அதுலேருந்துலாம் வர ரிசல்ட் அவங்களுக்கு என்ன கொடுக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். மேபி இதுக்கப்புறம் வர எல்லா மேட்சஸும் வின் பண்ணி ஸோ ஒருவேளை பிளே ஆஃபுக்கு வந்து தெரியல என்ன நிகழ்த்துறாங்கன்னு சொல்லிட்டு. பட் கண்டிப்பாக பவுலிங்கில் மிகப்பெரிய ஒரு ஓட்டைகள் இருக்குது. ஒரு ஷமி நல்லா போட்டு போனார் ஆரம்பத்தில், பட் பேட் கமின்ஸ் ரன்னை லீக் பண்ணுறாரு, சிமர்ஜித் சிங் லீக் பண்ணுறாரு, ஒரு நட்டு இல்லாதது, புவனேஸ்வர் குமார் இல்லாததெல்லாம் கிளியராக வெட்ட வெளிச்சமாகவே தெரியுது. ஆப்ஷனில் நான் பயந்துக்கிட்டு இருந்த விஷயங்களே இதுதான். எல்லாரும் பவுலிங் ஹா ஊன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, பட் நான் இதுதான் பயந்துக்கிட்டு இருந்தேன். இஷான் கிஷன் மேலே வந்தப்பவும் எனக்கு நான் நினச்சேன் ஓகே சமாளிச்சிருவாங்க, எடுத்துகிட்டு போயிடுவாங்கன்னு நினச்சேன். பட் ஆனால் இல்லைங்க, அந்தளவுக்கு இல்லைங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். சரி, இப்போ வெ இந்த பக்கத்தில் வந்தீங்கன்னா venkatesh iyer, ரிங்கு சிங் அவங்க ஒரு மாதிரி ஆக்சலரேட் பண்ணி எழுத்துனாங்க, எடுத்து எடுத்துகிட்டு போனாங்கல்ல, அந்த நாலு ஓவரில் அடித்த அடியை தான் எஸ்ஆர்ஹெச் அடிக்குன்னு நினைக்கிறாங்க. ஆனால் எல்லா பாலும் கரெக்ட் ஆகணும். வெங்கடேஷ் ஐயருக்குலாம் நீங்கள் பாருங்கள், எல்லா பாலும் கனெக்ட் ஆச்சு. ஒரு மாதிரி புல்லு புல்லு புல்லாக அடித்து தள்ளினாரு. தேர்ட் மேனில் சில பால் பிச்சுட்டு போச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைன் லெக்கில் ஒரு பக்கம் அவனை அடித்தார். ஸோ venkatesh iyer இருபத்தி மூணு கோடிங்கிற ஒரு ப்ரைஸ் டேக், ஒரு ப்ரெஷர், ஸோ அதெல்லாத்தையுமே இன்றைக்கி கழட்டி போட்டு அடித்த மாதிரி இன்றைக்கி அடித்தார். ரிங்கு சிங்கோட பேட்லேருந்து இந்த மாதிரியான ரன்ஸ் பார்க்கும்போது அவரும் ரெண்டு மூணு புல்லாக அடித்தார், பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. எப்பா ரிங்கு சிங் அடிக்கிறாருப்பா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அப்புறம் நான் முன்னாடி சொன்னேன்ல ரகுவன்ஷி, ரகுவன்ஷியே போன வருஷம் இம்பாக்ட் சப்பாக இருந்தார். அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெர்மனெண்ட் லெவலில் இப்போது அவருக்கான ஸ்பாட்டை கொடுத்துட்டாங்க. நான் அந்த வருஷம் அன் ரகுவன்ஷிக்கிட்டேருந்து ஒரு ஹண்ட்ரட் நான் எதிர்பார்க்குறேன். அவர்கிட்ட அந்த கெப்பாசிட்டி இருக்குது, அவர்கிட்ட அந்த டெக்னிக்ஸ் இருக்குது. ஸோ சாலிடாக ஆடுவார்னு எனக்கு சந்தேகமே கிடையாது. அனாலிசிஸ் ரிவ்யூ இதோட நிறைவடைகிறதுங்க. இந்த மேட்ச்சில் பற்றி நம்ம என்ன சொல்கிறது, கேகேஆரோட கம்பேக் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் போகிற பிளேயர்ஸ் ஆனது வேறு மாதிரி இருந்தது, பவுலர்ஸ் வேறு மாதிரி பண்ணாங்க. எழுந்து வருவாங்களா sunrisers hyderabad அடுத்தடுத்த மேட்ச்சில் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். KKR பாயிண்ட்ஸ் டேபிள் ரிங்குன்னு மேலே அப்படி தான். ஓகேங்களா? சரி, ஓகே, வீடியோ நிறைவடைகிறது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அண்ட் பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோக்களில்.
ஓவருக்கு ஆறு பால் தான், ஆனா நோ பால் போட்டா ஏழு பால்.
போடு, ஐபிஎல் பாப்பியா?